அனைவருக்கும் வணக்கம். பொது அறிவு பயிற்சி வினாவிடைகள் பாகம் நான்கு. உலகிலேயே மிகப்பெரிய கடற்படை எது? ரஷ்ய கடற்படை. உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது அறுபத்தைந்து. கட்டாக் நகரம் எந்த மாநிலத்தில் உள்ளது? ஒரிசா. கடைசியாக மாநில அந்தஸ்து பெற்ற மாநிலம் எது? கோவா. இது வந்து பழைய பொது அறிவு. இப்போ வந்து இதுக்கு இந்த இந்த கொஷினுக்கு ஆன்சர் வந்து இப்போ வேறு மாதிரி இருக்கும். அதனால் இந்த கொஷினை ஒமிட் பண்ணிடுங்க. நமது ஜனநாயகத்தின் நான்காவது தூண்களாக இருப்பது பத்திரிகைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மாப்ளா கலகம் நடந்த மாநிலம் எது? கேரளா. வானம் நீல நிறமாக இருப்பதன் காரணம் என்ன? ஒளிச்சிதறல். இங்கிலாந்திடமிருந்து அமெரிக்கா எந்த ஆண்டு சுதந்திரம் பெற்றது? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு. பவளத்தீவுகள் காணப்படும் இடம் எது? லட்சத்தீவு. இந்தியாவில் குளிர்காலத்தில் எந்த பகுதியில் மழை பெய்கிறது? தமிழ்நாடு. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிற்கான காமன்வெல்த் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? இது தேவையில்லை இந்த கொஷின். எங்கு நடைபெற்றது அப்படின்னு வேணால் எடுத்துக்கலாம். புதுடெல்லி. இந்தியா முழுவதும் செல்லும் ரயில்கள் பற்றிய விவரம் தெரிந்து கொள்ள எந்த தொலைபேசி எண்ணை ரயில்வே துறை அறிமுகம் செய்துள்ளது? நூற்றி முப்பத்தி ஒன்பது. இந்தியாவின் முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரி யார்? கிரண் பேடி. எக்ஸ் கதிர் கண்டுபிடித்தவர் யார்? ராயின்ஜன் ரான்ஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகில் முதன் முதலாக பதினாறு வயது நிரம்பியோருக்கு ஓட்டுரிமை வழங்கிய நாடு எது? பிரேசில். இந்தியாவில் அதிக மலைவாழ் மக்கள் வாழும் மாநிலம் எது? உத்தரப்பிரதேசம். காங்டாங் எந்த மாநிலத்தின் தலைநகர்? சிக்கிம். ஜீலம் நதி எந்த மாநிலத்தில் ஓடுகிறது? ஜம்மு காஷ்மீர். நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடித்த டேவிட் டிஸ்னல் எந்த நாட்டை சேர்ந்தவர்? அமெரிக்கா. உலக ஊனமுற்றோர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? மார்ச் இருபது. ரூர்கேலா இரும்பு எஃகு ஆலை எந்த நாட்டின் உதவியுடன் இந்தியாவில் தொடங்கப்பட்டது? ஜெர்மனி நாட்டின் உதவியுடன் இந்தியாவில் தொடங்கப்பட்டது. மகாத்மா காந்தி சமாதி எங்கு உள்ளது? ராஜ்காட். இந்தியாவில் பஞ்சாயத் ராஜ் தொடங்கப்பட்ட முதல் மாநிலம் எது? ராஜஸ்தான். இந்த கொஷின் ஒரு டெட்டில் கேட்டிருந்தாங்க. பஞ்சாயத் ராஜ் தொடங்கப்பட்ட முதல் மாநிலம் எதுன்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டெட்டில் கேட்டிருந்தாங்க. உலக அளவில் அதிகமாக பேசப்படும் முதல் மொழி எது? மாண்டரின்.
திராவிட மொழிகளில் சேராதது எது? மணிப்புரி. இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் யார்? அபுல் கலாம் ஆசாத். உலகின் முதல் பெண் பிரதமர் யார்? ஸ்ரீமாவோ பண்டாரநாயக், இலங்கை. அர்த்தமுள்ள இந்து மதம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? கவிஞர் கண்ணதாசன். போலியோ தடுப்பூசி மருந்தை கண்டுபிடித்தவர் யார்? ஜொனாஸ் சால்க். ஐநா சபை நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி. புன்னகை நாடு என வர்ணிக்கப்படும் நாடு எது? தாய்லாந்து. மூன்று இதயம் கொண்ட கடல்வாழ் உயிரினம் எது? ஆக்டோபஸ். தொழிற்புரட்சி முதன் முதலில் ஆரம்பித்த நாடு எது? இங்கிலாந்து. இந்த கொஷின் கேட்டிருந்தாங்க டெட் எக்ஸாம்ல. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இந்தியாவில் லிக்னைட் எங்கு கிடைக்கிறது? நெய்வேலி. போலராய்டுகளின் ஒரு பயன் ஒளி மீட்சியியல். வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நமது நாக்கில் சுவை நரம்புகள் எத்தனை? மூவாயிரம். கீழ்வருவனவற்றில் மிக வேகமாக பறக்கும் பறவை எது? புறா. அலை கொள்கையினால் விளக்க முடியாதது எது? ஒளிமின் விளைவு. மிக உயர்ந்த இந்திய வீர சாகச கௌரவ விருது எது? பரம்வீர் சக்ரா. டிரான்சிஸ்டர் எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. சிட்ரிக் அமிலம் எதில் அதிகமாக உள்ளது? எலுமிச்சை. உலக குழந்தை தொழிலாளர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? ஏப்ரல் முப்பது. இந்தியாவிற்கு வந்த முதல் அமெரிக்க ஜனாதிபதி யார்? David Eisenhower. Viking செயற்கைக்கோள் எந்த கிரகத்தை ஆய்வு செய்தது? செவ்வாய். தக்காளியை முதன் முதலாக பயிர் செய்த நாடு எது? அயர்லாந்து. சதுரங்க பலகையில் உள்ள சதுர கட்டங்கள் எத்தனை? அறுபத்தி நான்கு. உலகிலேயே அதிகளவு மீன் பிடிக்கும் நாடு எது? ஜப்பான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சிறையில் இருந்து கொண்டே ஹிட்லர் எழுதிய பிரபலமான புத்தகம் எது? மெயின் காம்ப். இத்துடன் பாகம் நான்கு பொதறிவு வினாக்கள் முடியுது. இப்போ இந்த பாகம் நான்குல பார்த்தோம்னா மூணு கொஷின் டெட்டில் வந்திருக்கு. அந்த தொழிற் புரட்சியும் பஞ்சாயத்து ராஜ் அமைப்பும் இந்த ஹிட்லர் எழுதிய புத்தகமும் டெட் எக்ஸாமில் வந்திருக்கு. நான் எழுதின டெட் எக்ஸாமில் வந்திருக்கு. அடுத்த பாகம் ஐந்தில் பார்க்குறேன். Thank you.